Boat Rockerz two fifty five சீரீஸில் பார்த்தீங்கன்னா புதுசாக நெக் பேண்ட் லான்ச் பண்ண போகிறாங்க. அது என்ன நெக் பேண்ட் பார்த்தீங்கன்னா Boat Rockerz two fifty five ஏஎன்சின்னு புதுசாக லான்ச் பண்ணுறாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா two fifty five, two fifty five pro, two fifty five pro ப்ளஸ்னு மூணு லான்ச் பண்ணிட்டாங்க. இப்போ புதுசாக டூ ஃபிஃப்டி ஃபைவ் ஏஎன்சின்னு லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த நெக் பேண்டில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் ஸ்பெசிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமலும் பாருங்க. இதான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷனும் உடனே வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த நெக் பேண்டோட சவுண்ட் குவாலிட்டிலேன்னு பார்ப்போம். ஸோ டிரைவர்னு பார்க்குறப்ப தேர்ட்டின் எம்எம்க்கான டிரைவர் கொடுத்துருக்காங்க. நல்ல பேஸ் குவாலிட்டி கண்டிப்பாக எதிர்பார்க்குற மாதிரி டிரைவர் கொடுத்துருக்காங்க. Boat சிக்னேச்சர் சவுண்ட் குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்காங்க. ரொபஸ்ட் பேஸ் குவாலிட்டி எதிர்பார்க்கலாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நல்ல டிரைவர் தான் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. And next dual equalizer mode option கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நிறைய இயர்பட்ஸ் நெக் பேண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஈக்குவலைசர் மோட் ஆப்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த நெக் பேண்ட்லேயே பார்த்தீங்கன்னா டுவல் ஈக்குவலைசர் மோட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Boat சிக்னேச்சர் சவுண்ட் குவாலிட்டி உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் Boat ஸ்பேச்சல் ஆடியோ குவாலிட்டியும் கிடைக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டு குவாலிட்டியில் நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு ஈக்குவலைசர் மோட்ல Boat ஸ்பேச்சுவல் ஆடியோ குவாலிட்டி கொடுத்துருக்காங்க. Three D immersive sound quality உங்களுக்கு கிடைக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த எஃபெக்ட் உங்களுக்கு வந்து சூப்பராகவே இருக்கும். ஸோ கொஞ்சம் அட்வான்ஸான இயர்பட்ஸ் நெக் பேண்டில் தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. இந்த நெக் பேண்டில் அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Boat ஸ்பேச்சுவல் ஆடியோ குவாலிட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. த்ரீ டி இமர்சிவ் சவுண்ட் குவாலிட்டியில் கேட்குற மாதிரி ஆப்ஷன்ஸ் இந்த நெக் பேண்டில் வந்துருது. அண்ட் தேர்ட்டி டூ பிளஸ் டிபியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. இது ஒரு ஏஎன்சி நெக் பேண்டுங்கனால பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சலேஷன் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. Up to thirty two plus D B வரையும் உங்களுக்கு சப்போர்ட் இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் பிளே பேக்னு பார்க்குறப்ப ஹண்ட்ரட் ஹவர்ஸ்க்கான பிளே பேக் ஆப்ஷன் இந்த நெக் பேண்டில் கொடுத்துருக்காங்க. ஹண்ட்ரட் ஹவர்ஸ்னு பார்க்குறப்ப உங்களுக்கு வந்து ஃபோர் டேஸ் ஃபோர் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக யூஸ் பண்ணலாங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு ஹண்ட்ரட் ஹவர்ஸ் பிளேபேக் ஆப்ஷன் இந்த நெக் பேண்டில் சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. கூடவே பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. டென் மினிட்ஸ் நீங்கள் சார்ஜ் பண்ணால் போதும், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் யூஸ் பண்ணலாங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல அசப் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா போட்டில் கொடுத்துருக்காங்க. அண்ட் பிளேபேக் பார்த்தீங்கன்னாலும் சூப்பரான ஒரு பிளேபேக் ஆப்ஷன் இந்த நெக் பேண்டில் வந்துருது. அண்ட் கேமிங்காக பார்த்தீங்கன்னா பீஸ்ட் மோட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. சிக்ஸ்டி எம்எஸ்ல பார்த்தீங்கன்னா low latency gaming mode option கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருக்கலாம். பார்த்தீங்கன்னா அவங்க சிக்ஸ்டி எம்எஸ்ல பார்த்தீங்கன்னா low latency gaming mode option கொடுத்துருக்காங்க. And Google fast pair support கொடுத்துருக்காங்க. ஸோ இது உண்மையாக யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். And multi point connectivity option பார்த்தீங்கன்னா நெக் பேண்டில் கொடுத்துருக்காங்க. இது கண்டிப்பாக உண்மையாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஆப்ஷனாக இருக்கும். ஸோ ஒரே டைம்லேயே நிறைய டிவைஸில் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த நெக் பேண்டில் கொடுத்துருக்காங்க. And Boat adaptive equalizer mode ஆப்ஷனும் பார்த்தீங்கன்னா இதில் கொடுத்துருக்காங்க. Magnetic power on off option கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஆப்ஷன்ஸாக இருக்கும். அது கூடவே பார்த்தீங்கன்னா Boat ஹியரபிள் ஆப் சப்போர்ட்டும் வந்து இந்த நெக் பேண்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ நெக் பேண்ட் பார்க்க சூப்பராகவே கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த நெக் பேண்டோட எக்ஸ்பெக்டபிள் ப்ரைஸ்னு பார்க்குறப்போ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே தான் வர அதிகமாக சான்சஸ் இருக்குது. ஒரு Under two thousand பட்ஜெட்டில் வர அதிக சான்சஸ் இருக்குது. ஏன்னா இந்த சீரியஸ் லெவலில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு thousand five hundred thousand three hundred பட்ஜெட்டில் தான் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு Under two thousand budget, ஒரு தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் பட்ஜெட்டில் வர அதிகமாக சான்சஸ் இருக்குது. அண்ட் இந்த நெக் பேண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மந்த் எண்டிங்கில் இல்லை ஃபெப்ரவரியில் லான்ச் பண்ண அதிகமாக சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த நெக் பேண்ட் வாங்கலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்தாக தான் கொடுத்துருக்காங்க, ட்ரை பண்ணலாம். ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பட்ஜெட்டில் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த நெக் பேண்டை ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ டூ தௌசண்ட்க்கு மேலாம் கொடுத்தா இந்த நெக் பேண்ட் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ ஒரு அண்டர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் பட்ஜெட்டில் சூப்பரான நெக் பேண்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.